நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி வழியாக திருவண்ணாமலைக்கு செல்லும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் செஞ்சியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திமுக இளைஞர் அணி செயலாளர் தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு கழக நிகழ்ச்சிகள் மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார். இந்நிலையில் திருவண்ணாமலைக்கு செல்லும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் செஞ்சி 4 முனை சந்திப்பில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ தலைமையில் மேளதாளம் முழங்க கட்சி நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கான திமுகவினர் கலந்து கொண்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சால்வை வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.